அபிஷேகம் அபிஷேகம் யானை முக கணபதிக்கு மங்கள அபிஷேகம். பஞ்சாமிர்தத்தால் கணபதிக்கு அபிஷேகம். சடுதியில் காய்ச்சலும் நம்மை விட்டு விலகிடவே நல்ல எண்ணெய் கொண்டு கணபதிக்கு அபிஷேகம். சாந்தினம் வாழ்விலே ஓங்கி மலர்ந்திடவே சுத்த பன்னீரால் கணபதிக்கு அபிஷேகம். ஆயுள் விருத்தியாக பாலபிஷேகம். ஆயுள் விருத்தியாக பாலபிஷேகம். அற்புத குரலமய தேனபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் யானை முக கணபதிக்கு மங்கள அபிஷேகம். பயிர்கள் செழித்திடவே உயிர்கள் தலைத்திடவே வாழை பழம் கொண்டு கணபதிக்கு அபிஷேகம். புத்திர சந்தானம் நிச்சயம் பெற்றிடவே தூய தயிரினிலே கணபதிக்கு அபிஷேகம். யமபயம் நமையென்றும் அணுகாமல் இருந்திடவே எலுமிச்சம்பழத்தாலே கணபதிக்கு அபிஷேகம். வெற்றிகள் நமையென்றும் மேலும் தொடர்ந்திடவே மாம்பழச்சாறெடுத்து கணபதிக்கு அபிஷேகம். வேதனை நீங்கிடவே வெள்ள அபிஷேகம். வீடு பேறு உண்டாக நெய் அபிஷேகம். வேதனை நீங்கிடவே வெள்ள அபிஷேகம். வீடு பேறு உண்டாக நெய் அபிஷேகம். சகல சௌபாக்கியம் குடும்பத்தில் நிலைத்திடவே எங்கள் கணபதிக்கு அன்ன அபிஷேகம். மேலான பதவி பல சீராக அமைந்திடவே மங்கள கணபதிக்கு சந்தன அபிஷேகம். ராஜ யோகங்கள் நம் வாழ்வில் பெற்றிடவே குளிர்ந்த இளநீரால் கணபதிக்கு அபிஷேகம். அபிஷேகம் அபிஷேகம் சொர்ணமகா கணபதிக்கு மங்கள அபிஷேகம். கவலைகள் ஓடிடவே கடன்கள் தீர்ந்திடவே கரும்பு சர்க்கரையால் கணபதிக்கு அபிஷேகம். தோஷம் நீங்க கும்பஜலாபிஷேகம். மூன்று வித நன்மைக்கு திருநீர் அபிஷேகம். அபிஷேகம் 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 யானைமுக கணபதிக்கு மங்கள அபிஷேகம். யானைமுக கணபதிக்கு மங்கள அபிஷேகம். காலம் தவறாமல் நாளும் அபிஷேகம். காக்கும் கணபதிக்கு ஆனந்த காக்கும் கணபதிக்கு ஆனந்த அபிஷேகம்.